புதிய ஆத்திச்சூடி. ஓய்தல் ஒழி. நாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். எதுக்கு நமக்கு சோம்பேறித்தனம் வரணும்? நம்ம வேலைகளை சுறுசுறுப்பாக செய்யணும். இந்த வேலையை இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுறுசுறுப்பாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா நாம் ரொம்ப நல்லா இருப்போம். நம்ம மனசு உடம்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். தேவையில்லாத ஒரு டென்ஷன் நம்ம மனசுக்குள்ளே வராது. சான்றோர்கள் சொல்லுவாங்க, ஓய்வு எடுக்கிறேன் அப்படிங்கிறது போய் ஒரு இடத்துல சும்மா உட்கார்றது கிடையாது, சும்மா படுத்துக்கிறது கிடையாது. வேலையை மாற்றி செய்கிறது கூட ஒரு வகையான ஓய்தல் தான், ஓய்வு எடுக்கிறது தான். அப்போ ஓய்வெடுக்கிறது அப்படிங்கிறது கூட ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை செய்கிறது. அப்போ எப்பயுமே நம்ம உடல் நம்ம மனம் இன்னொரு வேலையை தேடிக்கிட்டே இருக்கணும். தேடி செய்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம நமது வாழ்க்கையில் உயரடைவோம். ஔடதங் குறை, மருந்துகளை குறைக்கணும். இன்றைக்கி ஆனா ஊனா எல்லோரும் மருத்துவமனையை நோக்கி ஓடுறோம். ஒரு சின்ன சளி காய்ச்சலா உடனே மருத்துவமனைக்கு போய் அதுக்கான மருந்தை வாங்கி நம்ம சாப்பிட்றோம். முதல்ல மருந்து அப்படிங்கிற ஒன்று எடுத்துக்கிறதே நாம் ரொம்ப ரேராக தான் இருக்கும். எப்படினாலும் ஒரு கை வைத்தியம் பார்த்து இல்லை சும்மா நம்மளோட மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு நோயை சரி பண்ணிக்கக்கூடிய காலம் ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஆனா ஊனா மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டாதான் நமக்கு உடல்நிலை சரியாகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்குது. எனவே மருந்தை குறைக்கணும். மருந்தை சாப்பிட்டு இந்த உடலை விஷமாக்கிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் என்றைக்குமே தவிர்த்திடணும். அப்போ மருந்து நம்ம எப்போ சாப்பிட மாட்டோம்? சரியான தூக்கமும் சரியான உணவும் இருந்தது அப்படின்னா இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ உடல் ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா மருந்து சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் மருந்துகளை குறைச்சி இந்த உடலை ஆரோக்கியமாக நாம் பேணணும். கற்றது ஒழுகு. எல்லோரும் கற்றபடி நடக்க வேண்டும். என்றைக்குமே கல்வி நமக்கு தவறான ஒரு விஷயத்தை சொல்லித்தரவே கூடாது, சொல்லித்தராது. அது 100% இல்லை, 200% உண்மை. கல்வி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் உயரதான் வைக்கும், நிறைய விழுமியங்களை நமக்கு சொல்லித்தரும். இந்த சமுதாயத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத அழகாக கற்றுக் கொடுக்கும்.
அப்போ அந்த கல்வியை நாம் அதன்படி கற்று அதன்படி வாழ வேண்டும். அதை தான் திருவள்ளுவரும் நமக்கு எப்பயுமே வலியுறுத்துவார். திருடணும், பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எந்த கல்வியுமே நமக்கு சொல்லித்தராது. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தன் பொய் சொல்கிறான் அப்படின்னா அவன் படிக்காதவனாக இருந்தால் என்ன திருடிட்டான், பொய் சொல்லிட்டான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே திருடுறதையும் பொய் சொல்கிறதையும் ஒரு படித்தவன் பண்ணிட்டான் அப்படின்னு 4 பேருக்கு தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மொதல் வார்த்தை எடுத்ததையுமே அவங்க கேட்கக்கூடிய வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, என்னப்பா படித்த பையனாக இருக்க, இதை போய் நீ செஞ்சிட்டியே அப்படின்னு தான் கேட்பாங்க. படித்த பையனாக இருக்க பொய் சொல்லலாமா, நான் படிச்சிருக்க திருடிட்டையேப்பா அப்படின்னு சொல்லி வருத்தம் தான் பண்ணுவாங்க, வருத்தப்பட தான் செய்வாங்க. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? படித்தவன் பொய் சொல்ல மாட்டான், படித்தவன் திருட மாட்டான் அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. அப்போ படிப்பு அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு நல்லதை மட்டும்தான் கற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லோருமே அறிந்த அழகான ரகசியம். அப்போ அந்த கல்வியை நாம் அழகாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று நாம கற்றுக்கணும், இல்லை அப்படின்னா கல்லூரிக்கோ பள்ளிக்கூடத்துக்கோ சென்று ஆசிரியர் சொல்லித் தருகிறபடி கற்றுக்கொள்ள வேண்டும். அது அறிவியலாக இருக்கட்டும், கணிதமாகட்டும், பூகோளமாகட்டும், எந்த ஒரு படிப்பாக இருந்தாலுமே அது நமக்கு அறிவை தான் விருத்தி செய்யும், நமது அறிவை மழுங்கடிக்காது. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட கல்வியை நம்ம எல்லாரும் கட்டாயம் விரும்பி படிக்கணும் அப்படிங்கிறத தான் பாரதியார் இந்த வரியில் அழகாக வலியுறுத்துகிறார். கற்றது ஒழுகு என்று. மிகவும் நன்றி.